காதலை காப்பாற்றும் பொன்னான ரகசியங்கள்.
Golden tips for young love couples. அன்பு என்பது ஒரு வாக்குறுதி. அன்பு என்பது ஒரு பொறுப்பு. அன்பு என்பது ஒரு வாழ்க்கை பயணம். அன்பு வெறும் உணர்ச்சி அல்ல. வாழ்நாள் முழுவதும் இணைந்து நிற்கும் உறுதி. நம்பிக்கை. சந்தேகமில்லாத மனமே அன்பின் வேராகும். சந்தேகம் வந்தால் அந்த வேர் காய்ந்துவிடும். மரியாதை. ஒருவரை ஒருவர் கேட்பதே மரியாதையின் அடையாளம். வார்த்தையிலும் செயலிலும் எப்போதும் கண்ணியத்தை காப்பாற்றுங்கள். பொறுமை. கோபம் உறவை உடைக்கலாம். ஆனால் பொறுமை உறவை காப்பாற்றும். அன்பான பேச்சு. மென்மையான சொற்கள் காயங்களையும் ஆற்றும். கோபத்தில் கூட குரலை உயர்த்தாதீர்கள். ஒற்றுமை. மகிழ்ச்சியிலும் சரி, சிரமத்திலும் சரி, கைவிடாமல் சேர்ந்து நிற்பதும் பயணிப்பதுமே உண்மையான காதல். வாழ்க்கையின் இலக்கு. காதலோடு சேர்ந்து முன்னேற்றமும் வேண்டும். ஒருவர் கனவுகளை மற்றொருவர் நிறைவேற்ற உதவ வேண்டும். நன்றி உணர்வு. எனக்கு நீ இருக்கிறாய் என்பதே எனது மகிழ்ச்சி என்பதை மனதில் இருவரும் அடிக்கடி உணர வேண்டும். அன்பு என்பது இரண்டு இதயங்கள் இணைந்து ஒரே தாளத்தில் துடிப்பது. அதை நிலைநிறுத்த நம்பிக்கை, மரியாதை, பொறுமை, பரிவு ஆகியவை வாழ்க்கையின் நான்கு தூண்கள்.